ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் general studies T N P S C group four எக்ஸாமில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்னுடைய ஷெடியூல் மெத்தட் எப்படி, ஸோ உங்களை நான் எப்படி வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்க வைக்க போகிறேன், ஸோ எப்படி உங்களை வழிநடத்த போகிறேன் அப்படிங்கிறத ஸோ டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கேட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் இந்த மெத்தடு ஓகேவா, ஸோ இது பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை வேறு மாதிரி கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே இந்த ஷெடியூல் வந்து நான் கொடுத்துருப்பேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாலிட்டி நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் ஜென்ரல் ஸ்டடீஸ் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான இந்த டீட்டெயிலாக இந்த நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், இப்போ நமக்கு polity, economics, I N M, history, so இந்த மாதிரியான நிறைய சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் நமக்கு இருக்குது. ஸோ இப்போ நம்ம மார்னிங் ஒன் ஹவர் பாலிட்டி அப்படின்னு படிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் மதியம் ஒரு ஒன் ஹவர் எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி படிக்கிறோம். ஸோ டெய்லியும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்து டு பதினஞ்சு பேஜ் கூட நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாது பாலிட்டி. சரிங்களா? ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, ஸோ இப்போ பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ பாலிட்டி ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியிலேருந்து தான் கேட்குறாங்க. ஸோ பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைம் குரூப் ஃபோரில் பன்னிரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பாலிட்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா பாலிட்டி எல்லாத்தையும் கவர் பண்ண ஒரு ஃபீலிங்னஸ் நமக்கு கிடைக்கும். ஓகே, நம்ம பாலிட்டியில் ஸ்கூல் புக்கும் கவர் பண்ணிட்டோம், சிலபஸ் வைஸும் கவர் பண்ணிட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டோம் அப்படின்னா பாலிட்டி நம்ம லாஸ்ட் டைமில் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணாலே போதும், இப்போதைக்கு நம்ம தெளிவாக படிச்சுக்கலாம். ஸோ அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டினால தான் நான் பாலிட்டி மட்டும் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் பிடிஎஃபாக என்னென்ன படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ சிக்ஸ்த்து பாலிட்டி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Seventh, eighth, ninth so complete பண்ணிவிட்டு ஸோ ஒன்லைனர் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து டெஸ்ட் எழுதியாச்சு, ஹண்ட்ரட் கொஷின். ஸோ எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு எயிட்டி கீழே இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, super, keep it up. So கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். சரி, ஓகே. ஸோ அதே போல் தான் பாலிட்டி சொன்ன மாதிரி சிக்ஸ்த்து முடிச்சாச்சு, செவன்த்து முடிச்சாச்சு, eighth, ninth, tenth, eleventh, twelfth இதெல்லாம் முடிச்சிட்டுங்க சார். ஓகே, ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே சார், சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதை நாங்கள் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சிலபஸ் வைஸ் இப்போ இந்திய அரசியல் அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க, சிலபஸ் வைஸு நமக்கு. அடுத்தது முகவுரை, அரசியலமைப்பின் சிறப்பு கொள்கைகள், அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, லோக்பால், லோக் ஆயுக்தா, பஞ்சாயத்து ராஜ் இதெல்லாம் சிலபஸ்லேயே இருக்குது சார், ஆனால் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு தெரில சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா பாலிட்டி கவர் ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி நம்ம எல்லாத்தையும் படித்து தான் ஆகணும் கம்பல்சரி. ஏன்னா பதினஞ்சு கொஷின் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் கவர் பண்ணி கொடுத்துறேன். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஓகே, சிலபஸ் வைஸ் நான் என்ன மெட்டீரியல் வாங்கணும்? ஸோ எந்த மெட்டீரியலும் வாங்க வேண்டாம். ஸோ சிலபஸ் வைஸ் உங்களுக்கு நான் மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ வித்து ஃப்ரீயாக, வித் ஆன்சர், ஓகேங்களா, ஃப்ரீயாக உங்களுக்கு மெட்டீரியல். இப்போ இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பு முகவுரை, அடிப்படை கடமை இருக்குன்னா இது மூணும் சேர்த்து உங்களுக்கு பிடிஎஃப்பு சிலபஸ் வைஸு எல்லா மெட்டீரியலையும் சேர்த்து படித்து, ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபிகேஷன் கண்டென்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் மெட்டீரியல் ஃப்ரீயாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதை நான் டீச் பண்ணி கொடுத்துருவேன். டீச் பண்ணி வித்து ஷார்ட்கட்டோடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெலகிராம் சேனல், நம்மளுடைய டெலகிராம் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, டெலகிராம் சேனலில் ஃப்ரீயாக உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப்பை அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு சிலபஸ் வைஸ் நீங்கள் சிலபஸ் வைஸ் ஒரு முந்நூறு பேஜ் மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக படிக்க மாட்டீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், சிலபஸ் வைஸ் மூணு டாபிக் கொடுக்குறேன்னா அந்த மூணு டாபிக் மட்டும் பிடிஎஃப் கட் பண்ணி கொடுக்குறேன். அந்த மூணு டாபிக் அன்னைக்கே படித்து முடிச்சுட்டு ஸோ அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. வச்சுட்டு அதே மாதிரி மூணு மூணு டாபிக் அதே மாதிரி மூணு மூணு டாபிக் படிச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பின் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ரிவிஷனாக முடிச்சிட்டோம் அப்படின்னா பாலிட்டி ஸ்கூல் புக் வைஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்தது என்னது, சிலபஸ் வைஸும் நம்ம வந்து பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஓகே சார் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், வாங்க நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ஃபுல்லாக ஒரு டே நான் உங்களுக்கு பிடிஎஃப்பு டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ திரும்பவும் பண்ணுவேன், சரிங்களா. Twenty twenty polity, twenty twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five வரையும் அஞ்சு வருஷம் கொஷின் பேப்பரை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அன்னைக்கு நாள் ஃபுல்லாக, ஓகேங்களா. ஸோ ஒரு நாளைக்கு twenty twenty full question paper பார்த்தலாம். அடுத்தது டுவெண்ட்டி ஒன் ஒரு நாளைக்கு. ஸோ ஒன் வீக் கொஷின் பேப்பருக்குனே ஒன் வீக் நம்ம ஒதுக்கிடலாம். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக டெஸ்ட்டுங்கிறத வைப்பேன். சிலபஸ் வைஸும் வைப்பேன், ஸ்கூல் புக் வைஸும் வைப்பேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் அடிப்படையில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். பாலிட்டியில் பதினஞ்சு கொஷின் கண்டிப்பாக பதிமூணு கொஷினுக்கு மேலே எடுக்கிறது கன்ஃபார்ம் உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, சரிங்களா. ஸோ அதே போல் தான் எக்கனாமிக்ஸும், சரிங்களா. அதே மாதிரி தான் எக்கனாமிக்ஸ்க்கும், அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரிக்கும், அதே மாதிரி தான் பாலிட்டிக்கும். இந்த மெத்தேடு படி தான் நம்ம போக போகிறோம். கண்டிப்பாக இது வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். நான் ஜிஎஸ்சில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்த இந்த டைமும். ஸோ மேக்ஸில் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணேன். ஸோ ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு சப்ஜெக்டில் ஒவ்வொரு நாள் படிக்கிறதுக்கு நம்ம பாலிட்டி ஃபுல்லாக முடிச்சிடலாம். பாலிட்டி முடிச்சிட்ட பின்னாடி எக்கனாமிக்ஸ் முடிச்சிடலாம். எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்ட பின்னாடி ஸோ ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி யூனிட் எயிட் நைன் ஸோ எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸாமுக்குள்ளே ஒரு மூணு டைம் நம்மளால் ரிவிஷன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஒரு மூணு டு நாலு டைம் கண்டிப்பாக நானே உங்களுக்கு ரிவிஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், கண்டிப்பாக அரசு வேலை வாங்கிடலாம். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே சார், இப்போ வந்து நான் வீட்டில் இருந்தால் படிக்கிறேன், என்னால் எப்படி வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்க முடியும்? நான் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுறேன், மூணு நாள் ஃபாலோ பண்ணல. ஸோ என்னையும் உங்களால் வாங்க வைக்க முடியுமானா கண்டிப்பாக வாங்க வைக்க முடியும். ஏன்னா நான் வந்து வீடியோஸ் கொடுக்கறது மட்டுமல்ல, பிடிஎஃப் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறேன். அது இல்லாமல் ஸோ உங்களை கைட் பண்ணி உங்களை எப்படி கொண்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான ஒரு ஷெடியூல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எந்தெந்த டைமில் எப்படியெல்லாம் நீங்கள் படிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு சோர்வாகும்போது நீங்கள் எப்படி வந்து பூஸ்டப் பண்ணி படிக்கணும், ஸோ எல்லாத்தையுமே ப்ராப்பராக உங்களுக்கு நான் இந்த யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? டிசம்பர் ஒன்று திங்கக்கிழமைருந்து பார்த்தோன்னா இந்த சேனலில் அனைத்து வீடியோக்களும் வந்துடும். ஸோ சரிங்களா, வெள்ளிக்கிழமைருந்து நான் சொல்லிட்டேன், வெள்ளிக்கிழமைருந்து தமிழ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து பார்த்தோன்னா ஷெடியூல் நான் அப்டேட் பண்ணி விட்றேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் அந்த டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஜிஎஸ் பற்றி எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொன்ன மாதிரி தான் பாலிட்டியை ஃபஸ்ட்டு கவர் பண்ணுறோம், அடுத்தது எக்கனாமிக்ஸு, ஸோ அடுத்தது unit eight, unit nine, so அதுக்கப்புறம் history, I N M, geography tenth book, eleventh, twelfth. So இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா நான் ஜிஎஸ்ஸு வேர் டு ஸ்டடி, நான் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத நான் தர கிடையாது, நான் தரவும் மாட்டேன். அதே மாதிரி பாலிட்டியும் வந்து பார்த்தோன்னா எங்கெங்கே படிக்கிறது, ஸோ எந்த புக்கில் படிக்கிறது நான் தரமாட்டேன். ஏன்னா அது எல்லாமே யூடியூப்பில் பல லட்சக்கணக்கான வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் மட்டும்தான் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக படிக்க மாட்றாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், பாலிட்டி மட்டும் ஒரு சப்ஜெக்டை நம்ம எடுத்துகிட்டு அதில் தெளிவாக படிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறத என்னுடைய பர்ஃபெக்ட் பிளானாக வந்து என் மனசுக்கு பட்டுச்சு. ஸோ அதனால தான் இந்த ஷெடியூலை உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து பார்த்தோன்னா இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இந்த வீடியோ கீழே போஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்க, ஸோ எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஸோ பாலிட்டி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து அவ்வளோதான் முடிச்சிட்டோம். சிலபஸ் வைஸு உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் டெஸ்ட் இருக்கும். பிடிஎஃப் உங்களுக்கு ஒன்லைனர் எல்லாமே அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் முடிச்சிடுறோம். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின் வைஸு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடுறோம். ஸோ இப்போ நிறைய பேர் பிரக பிரகதீஷ் பப்ளிகேஷனு, லக்ஷ்மிகாந்த், அது இதுன்னு நிறையா படிக்கணுமான்னு கேட்குறீங்க. எதுவுமே தேவையில்ல. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் ஸ்கூல் புக்கு படித்தாலே பத்து கொஷின் சாதாரணமாக உங்களால் போட முடியும்.
ஏன்னா ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி எட்டு அல்லது பத்து கொஷின் வந்துடும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம அனலைஸ் பண்ணாலே பத்து கொஷின் கன்ஃபார்ம் போட முடியும். நான் கொடுக்குற அந்த சிலபஸ் வைஸ் அந்த மெட்டீரியல் மட்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக போதும். ஏன்னா லக்ஷ்மிகாந்த், பிரகதீஷ் பப்ளிகேஷனு எல்லாவுடைய மெட்டீரியலும் நான் கம்பைன் பண்ணி சேர்த்து எல்லாத்தோடைய கண்டென்ட்டும் ஒரே இடத்துல சேர்த்து தான் உங்களுக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணி தரப்போகிறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்மளுடைய ஜிஎஸ் ஸ்ட்ராட்டஜி இதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much. உங்களுக்கு எந்த டவுட்ஸு எப்போனாலும் கேளுங்க. Thank you.